நாய் வந்து எல்லா பயிலுமே.
நெல் பார்த்திங்கன்னா அடித்த நெல்லை வந்து காய வைக்கிது. நெல் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒழுங்காக காயலை. காஞ்ச பின்னாடி தான் வந்து மூட்டை பிடிச்சி வச்சுட்டு ஒரு கொஞ்ச நாள் கழிச்சு விட்டு திரும்ப மிஷினில் போய் நெல்லை வந்து அரைச்சின்னு வரணும். எல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ நெல் பொங்கல் வர்றதுனால பார்த்திங்கன்னா எல்லாம் அறுத்துனே தான் இருக்கிறாங்க. பயிர் அறுத்துனே காய வச்சுட்டு நல்லா வந்து தொலை விட்டுனே இருக்கணும். அடியில் இருக்கிற நெல்லை வந்து மிரட்டி பரட்டி நம்ம திருப்பி திருப்பி நம்ம காய வச்சிங்கன்னா நல்லா அப்போ தான் வந்து காயும். அப்படியே இந்த பக்கம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் அறுத்து வச்சுன்னுக்குறாங்க நெல், தெரியுதுங்களா? அந்த இடத்துல அறுத்துட்டாங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா அறுத்து வச்சுன்னுக்குறாங்க. இன்னும் கொஞ்சம் அறுக்க வேண்டியிருக்குது. அறுத்துட்டு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம செம கட்டி எடுத்துன்னு போய் போட்டோங்கன்னா மிஷினில் வந்து அறுத்து அடித்து நெல் தனியாக புல்லு தனியாக வந்துடும். அடித்ததுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம அறுத்து இந்த மாதிரி வச்சுருக்கோங்க. மிஷினில் அடித்த பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி நெல் வந்துடும்.
நவுதேப்பா.
இது பார்த்திங்கன்னா காலையிலே வந்து கிளறி விடுவாங்க. காலைல கிளறி விட்டால் நல்லா வந்து காயும். அடிக்கடிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு ஒரு டைமு காலில் இந்த மாதிரி பார்த்திங்கன்னா கிளறி விட்டுனே இருப்பாங்க. மரத்துல எல்லாம் பலாசுனே நிறவிட்டு காய வச்சு அரிசி உடையாமல் வருமாக்கா?
ம்.
ஆ,
ஆமாவா? பாப்பா ஒன்று
நம்ம காய வைக்காமல் இருந்தாங்கன்னா?
காய் வைக்க இருந்தா அது நொய்யி தான் ஆகும், மக்கி போயிடும் அரிசி நல்லா மக்கும்.
ஆஹா.
ரெடியா இருந்தா ஒரு போன் அடுறி அப்படி.
ரெண்டு பேரும் பார்த்திங்கன்னா காலையிலே வந்து தொலைய விட்றாங்க.
நான் 3 மணிக்கு அடிச்சுங்க. நல்லா பண்ணுங்க.
இப்போ எங்கே இவ்வளோ பார்த்திங்கன்னா இப்போ க்ளீனாக வந்து காய வச்சுட்டாங்க. திரும்பவும் இன்னும் ஒரு மணி நேரம் கழிச்சுட்டு திரும்பவும் வந்து பார்த்திங்கன்னா தொலைய விடுவாங்க. இந்த மாதிரி காலையிலே வந்து தொலைய விடுவாங்க. திருப்பணும் ஒரு மணி நேரம் கழிச்சுட்டு வந்து தொலைய விடுவாங்க. சாயந்தரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3-4 மணிக்கு வந்து திருப்பணும் மூடி வச்சுருவாங்க. நெல் பாருங்கள், வெயில் நல்லா அடிச்சிச்சின்னா சீக்கிரமாக காய வச்சு மூட்டை பிடிச்சிடலாம். வெயில் வந்து கொஞ்சம் கம்மியாக அடிக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா மெதுவாக தான் காயும்.
நெல் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.